தாராபுரத்தில் இறைச்சி மஸ்தான் நகர் ஈதுஹா பள்ளிவாசலில் ரம்ஜான் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. 10,000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் பங்கேற்று ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி கொண்டு ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். ரம்ஜான் பண்டிகையொட்டி திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள இறைச்சி மஸ்தான் நகர் ஈஸ்துகா பள்ளிவாசல் மைதானத்தில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. தாராபுரம் ஜமாத் தலைவர் முகமது ஃபரூக் தலைமையில் தாராபுரம் வட்டத்திற்கு உட்பட்ட 14 பள்ளிவாசல்களில் இருந்து சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் 30 நாட்கள் நோன்பிருந்து ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அதன் பிறகு சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடிய மிக ஒரு புனிதமான நோன்பாக ரமலானுடைய நோன்பு நாங்க அனைத்து சமூக மக்களும் அறிவீர்கள். இந்த சமுதாய மக்களுடைய நோன்பு காலையிலிருந்து சரியாக மாலை 13.5 மணி நேரம் தாகித்திருந்து பசித்திருந்து இறைவனை வழிபட்டு இறுதி நாளாக இன்றைக்கு நாங்கள் ஒன்று கூடி கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர்கள் ஒன்று கூடி நாங்கள் சமுதாயத்திற்காக வேண்டியும் சமூக மக்களுக்காக வேண்டியும் அனைத்து சமூக மக்களோடு நாங்கள் கலந்து நல்லபடியாக இருப்பதற்காக வேண்டியும் நிறைவான பிரார்த்தனையை நாங்கள் செய்திருக்கிறோம். சமய நல்லிணக்கம் ஒன்று மட்டுமே எங்களுக்கு குறிக்கோளை தவிர வேறு எந்த குறிக்கோளும் எங்களுக்கு இல்லை. சமய நல்லிணக்கத்திற்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய இஸ்லாம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அழகான மார்க்கத்தை மற்றவர்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று இதன் வாயிலாக தெரியப்படுத்தப்படுகிறது. இந்த ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகின்ற இந்த நல்ல நேரத்தில் ஏழைகள், வறியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இருப்பவர்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் என்ற மிகப்பெரிய உத்தரவின் அடிப்படையிலே, இறைவனுடைய உத்தரவின் அடிப்படையிலே நாங்கள் அனைவர்களும் அவரவர்களால் முடிந்த தான தர்மங்களை செய்து மிக அமைதியான முறையில் நாங்கள் இறைவனை வணங்கி நாங்கள் மிக அருமையா அழகான முறையிலே நாங்கள் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி இன்றைக்கு இருக்கக்கூடிய சந்தோஷத்தை போன்று நாடு முழுக்க எல்லா மக்களும் எல்லா சமயத்தவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தலைமை இமாம் அட்டவணைப்பள்ளி பெரிய பள்ளிவாசல் பி மீரான் கனி.
அட்டவணைப்பள்ளி பெரிய பள்ளிவாசல் தலைமை இமாம் பி மீரான்கனி மிஸ்பாஹி.